ஹாய் வியூவர்ஸ், போன கதையில் சிவனும் திருநாவுக்கரசரும் திருவாய்மூர் வரைக்கும் பேசிகிட்டே போனதை பார்த்துருந்தோம். அதோட தொடர்ச்சியை இந்த கதையில் பார்க்கலாம். இதுக்கப்புறம் தென்கைலாயத்தில் இருக்கிற காளகஸ்தி சிவன் கோயிலை போய் திருநாவுக்கரசர் கும்பிட்றாரு சிவனை. அதை கும்பிட்டு முடிச்சக்கப்புறமேட்டு இவருக்கு வடகைலாயத்துக்கு போகணும் அப்படின்னு ஆசை வருது. இதுக்கப்புறம் ஸ்ரீசைலத்துக்கு போயிட்டு காசிக்கு போறாரு. காசிலேயே தான் கூட வந்த சிஷ்யர்கள் எல்லாத்தையுமே தமிழ்நாட்டுக்கு திரும்ப சொல்லிட்டு இவர் மட்டும் இமயமலையை நோக்கி போறாரு. காடு மலை பாறைகள்லாம் இவர் ராப்பழகலா உணவு உருக்கமெல்லாம் இல்லாம இவர் கைலாயத்தை நோக்கி போறாரு. ஒரு கட்டத்துக்கு மேல அவர்களால் நடக்க முடியாம தாவி போக ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறமேட்டு கைக்குள்ள ஊனி போறாரு. அதுக்கப்புறம் தவழ்ந்து போறாரு. இந்த மாதிரி போறனால அவரோட தோள்கள்லாம் சதை கிழிஞ்சு ரத்தம் வருது, எலும்பும் முறியுது. அதுக்கப்புறம் நகர்ந்து போக ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் மயங்கிறாரு. இப்போ வந்து திருநாவுக்கரசர் இமயமலையோட அடிவாரத்துக்கே வந்துட்டாரு. இந்த நேரத்துல சிவன் ஒரு முனிவரா வர்றாரு. வந்து இந்த நேரத்துல நீங்க எங்க போயிட்டு இருக்கீங்கன்னு சிவனோட குரல் கேட்ட உடனே தெம்பு வந்து நான் கைலாயத்தை நோக்கி போயிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாரு. சிவன் அதுக்கு சொல்றாரு, தேவர்களே பார்க்க முடியாத காட்சியாச்சே, நீங்க எப்படி இந்த நிலைமையில பார்ப்பீங்க, அதனால திரும்பி போயிருங்கன்னு சிவன் சொன்ன உடனே இங்க இருந்து நான் திரும்பி போக மாட்டேன், சிவனை பார்த்துட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு திருநாவுக்கரசர் சொல்றாரு. இவரோட உறுதியான நம்பிக்கையை பார்த்த உடனே திருநாவுக்கரசா எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு அசரு சிவன் பேசுறாரு. பேசின உடனே திருநாவுக்கரசரும் எந்திரிக்கிறாரு. இவரோட காயங்கள் எல்லாமே மறைஞ்சிட்டு இவரு எந்திரிச்சு முன்ன இருந்த நிலைக்கு வராரு. சிவனோட கருணையினால பக்கத்துல ஒரு குளத்தை உருவாக்கி இந்த குளத்துல போய் நீ முங்கு, உனக்கு கைலாய காட்சி கிடைக்கும் அப்படின்னு திருநாவுக்கரசர்கிட்ட சொல்றாரு. திருநாவுக்கரசரும் அதுல முங்கி ஓம் நம சிவாயன்னு சொல்லிட்டு எந்திரிக்கிறாரு. எந்திரிச்சு பாக்குறப்ப திருவையாறுல இருக்காரு. ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற திருவையாறுல இருக்காரு. திருநாவுக்கரசர் தமிழ்நாட்டுல நிறைய சிவ தொண்டு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் மறுபடியும் அனுப்பிச்சு வச்சிருக்காரு சிவனு. அங்க பாக்குற எல்லாமே சிவசக்தி மையமா தெரியுது. இங்க இருக்கிற சிவன் கோயில் ஒரு கணக்கு கைலாய மலையா காட்சியளிக்குது. அங்க சிவன், பார்வதி, நந்தி பகவான், சிவகணங்கள், தேவர்கள், முனிவர்களும் இருக்காங்க. இது மட்டும் இல்லாம தேவ துந்துபி முழங்குற சத்தமும் கேக்குது. திருநாவுக்கரசரோட கண்ணுக்கு தெரியுது. தன்னை மறந்து ஆனந்தத்துல திருப்பதியத்தை பாட ஆரம்பிக்கிறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு கைலாய காட்சி மறைஞ்சு திருவையாறுல இருக்கிற சிவன் கோயிலா மாறிடுது. கைலாய காட்சி கிடைச்ச சந்தோஷத்துல மாதர் பிறை கன்னியானை அப்படிங்கிற ஒரு திருப்பதிகத்தை பாடுறாரு. இந்த கதையோட தொடர்ச்சியை அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.